Audio Jungle.
Mayiladuthurai அருகே கிள்ளியூர் ஊராட்சிக்கு அரசு பேருந்து வசதி கோரி கிராம மக்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் திருக்கடையூரை அடுத்த கிள்ளியூர் கிராமத்தில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் மருத்துவமனை, கல்வி நிலையங்கள், பணியிடம் என எந்த பணிக்கு செல்ல வேண்டும் என்றாலும் திருக்கடையூர் அல்லது செம்பனார்கோவில் கிராமத்திற்கு பல கிலோமீட்டர் நடந்து செல்ல வேண்டிய அவல நிலை தற்போது நிலவி வருகிறது. இந்த ஊர் மார்க்கமாக திருக்கடையூர் முதல் செம்பனார்கோவில் வரை இயங்கி வந்த மினி பேருந்து சேவை ஆறு மாதங்களுக்கு முன்பு நிறுத்தப்பட்டுவிட்டது. எனவே பொறையார் தொடங்கி திருக்கடையூர், டி மணல்மேடு, நட்சத்திரமாலை, கண்ணங்குடி, கிள்ளியூர், ராமன்கோட்டம், வெள்ளத்திடல், கீழ்மாத்தூர், செம்பனார்கோவில் வழியாக மயிலாடுதுறை வரை ஒரு அரசு பேருந்து இயக்க வேண்டும் என கிராம மக்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்திடம் மனு அளித்தனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் கிள்ளியூர் பஞ்சாயத்துலேருந்து வந்திருக்கோம். முப்பத்தி ஒன்பது கிள்ளியூர் பஞ்சாயத்துலேருந்து சுதந்திரம் அடைந்ததுலேருந்து எங்கள் ஊர் வழியாக மினி ப ஒரு கவர்மெண்ட் அரசு பஸ்ஸு போகலை. முதியோர் மற்றும் கல்லூரி மாணவர்கள் செல்றதுக்கான பஸ் வசதி இல்லை. தற்காலிகமாக ஒரு மினி பஸ் ஓடிட்டு இருந்தது. அதுவும் கடந்த ரெண்டு ஆண்டு காலமாக ஓடலை. அதனால இந்த சைடு நாங்கள் வந்து செம் திரு செம்பனார் கோயில் போகணுன்னாலும் பன்னெண்டு கிலோமீட்டர் போக வேண்டியதாக இருக்குது. அங்கே திருக்குடையூர் போகணுன்னாலும் எட்டு கிலோமீட்டர் போக வேண்டியதாக இருக்குது. ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட ம பொதுமக்கள் நாங்கள் வசிக்கிற ஊரில் அரசு பேருந்து பேருந்து வேணும். இப்போ மகளிர் பேருந்து வந்து நம்ம ஏரியா, அதாவது இந்த மயிலாடுதுறை மாவட்டத்திலே எங்கள் ஊர் வழியாக தான் போகல. கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு கிராமம் இருக்குது எங்கள் ஏரியாவில். நட்சத்திரமலை, ரமணியங்கோட்டகம், காலாட்டில் ராமகோட்டகம், வெள்ளத்தடல் ஏரி, காடுவெட்டி, இந்த மாதிரி கிழுமாத்தூர் வரையும் உள்ள பன்னெண்டு கிராமுக்கு மேலே இருக்குது. இரநூ ரெண்டாயிரம் பேர் மேற்பட்ட பசங்க நாங்கள் வந்து ஊரில் வசிச்சுட்டு இருக்கோம். இப்போ இப்போ மகளிர் வந்து இரநூறுக்கு மேற்பட்டவங்க வந்து நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுக்கறதுக்கு வந்திருக்கிறோம். அதுக்கு அடுத்த ஸ்டெப்பாக இதுக்கும் அரசாங்கம் செவி செய்யலைன்னா வ வருகிற ஒரு மாதத்திற்குள்ளாக திருக்கடையூர் அரசு மருத்துவமனைக்கு எதிராக மாபெரும் ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை நடத்த இருக்கிறோம்.
இதுக்கு முன்னாடி கடைசியா எப்போ
அது ஸ்கூல் பசங்க எல்லாரும் சேர்த்து இருக்கிறோம் தான் இருக்கிறோம்.
கடைசியா எப்போ அப்ளை பண்ணீங்க?
நான் வந்து அப்ளை பண்ணது வந்து பதினேழு ரெண்டில் கொடுத்துருக்குறேன். நான் பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நான் மனு கொடுத்துருக்கேன் கலெக்டர் ஆஃபீஸில் நேரடியாக. அதுக்கான தகவலும் எதுவும் ரிப்ளையும் இல்லை.
இல்ல.
அரசு அரசு பஸ்ஸு தான், அரசு பஸ்ஸு, அரசு பஸ்ஸு, ஸ்கூல் பஸ். ஏன்னா நாங்கள் கல்
ஓகே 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 நீங்களே பேச வேண்டாம்.
கல்லூரி கல்லூரிக்கு போகிறந்தாலும் நாங்கள் வந்து இப்போ கல்லூரிக்கு போயிருந்தாலும் இங்கே வந்து மயிலாடுதுறை வர வேண்டியது இருக்குது மகளிர் கல்லூரிக்கு. அங்கே போனீங்கன்னா பொறையார் போக வேண்டியது இருக்குது மகளிர் கல்லூரிக்கு. இப்போ ஸ்கூலுக்கு போகணுன்னாவே நாங்கள் வந்து எட்டு கிலோமீட்டர் பன்னெண்டு கிலோமீட்டர் போக வேண்டியதாக இருக்குது. இப்போ வந்து நடந்து தான் நாங்கள் போயிட்டு இருக்கோம் எங்கள் பசங்கள்லாம். நாங்கள் இப்போ வந்து திருக்கடையூர் வந்து ஏறணும், இல்லைன்னா மஞ்சளாறு வந்து ஏறணும். அதாவது மேமாத்தூர் மஞ்சளாறு வந்து ஏற வேண்டிய சூழ்நிலை இருக்குது. நடந்து தான் வந்துட்டு இருக்கோம்.
சுதந்திரம் சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறம் இப்பதான் முதல் ட்ரிப் இப்போ பதினாலாம் தேதி தான் அப்ளை பண்ணிருக்கீங்க இல்லையா?
இல்லை இல்லை, தொடர்ந்து நாங்கள் அப்ளை பண்ணிட்டு இருக்கோம். மா சாலை மறியல் உண்ணாவிரதம் தான் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறோம்.
தற்காலிகமா.
த- தற்காலிகம் ரெ- இது பேருந்து இயங்கிட்டு தான் இந்த மினி பஸ். அந்த மினி பஸ் இயங்கலை, இப்போ மினி பஸ் இயங்கலை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.